ஓம் சாந்தி. பிரம்மா பாபாவினுடைய சமமாக ஆவதற்காக பதினெட்டு காலடிகளை நாம் புது ஆண்டிலிருந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இன்று மூன்றாவது அடியாக நாம் பார்க்க போகின்ற விஷயம், பிரம்மா பாபாவுக்கு சமமாக அனைத்து விஷயங்களிலும் சுப சிந்தக், சுப பாவனை மற்றும் சுப ஆசை ஆகியவற்றில் சம்பன்னமானவர்களாக ஆக வேண்டும். இதில் ரொம்ப முக்கியமான ரெண்டு விஷயங்கள். ஒன்று அனைத்து விஷயங்களிலும், இன்னொன்று நம்மளுடைய சுப சிந்தனை, சுப பாவனை மற்றும் சுப ஆசை. இந்த மூன்றிலையும் நாம சம்பன்னமாக ஆக வேண்டும், அதாவது முழுமையானவராக ஆக வேண்டும். ஆக நாம புருஷார்த்தி இப்பதான் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம், அதனால நாங்கள் முழுமையாக இல்லை அப்படின்னா நாம சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. ஏன்னா பிரம்மா பாபாவுடைய வாழ்க்கை வரலாறை நாம் பார்க்கும்போது அவர் எப்படியெல்லாம் சுப சிந்தனையாளராக இருந்தார், எப்படி சுப பாவனை உடையவராக இருந்தார் என்பதை நாம கேட்டிருக்கின்றோம். பல தாதிகள் தங்களுடைய வகுப்புகள்லையும் சரி அனுபவங்கள்லையும் இதை பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இதை நான் ஒரே வரியில சாதாரணமாக சொல்லணும் அப்படின்னா, எப்பொழுதும் நம்மளுடைய பாவ் மற்றும் பாவனை இந்த ரெண்டையும் நாம சிரேஷ்டமானதாக ஆக்க வேண்டும், அவ்வளவுதான். ஏன்னா பாவ் அவர் பாவனை ரெண்டு தான் மாற்றத்திற்கு, உலக மாற்றத்திற்கு அத்தியாவசியமானதாக இருக்கின்றது. இந்த சுப சிந்தனை உடையவர்களாக நாம் இருக்க வேண்டுமென்றால், சுப பாவனை உடையவர்களாக நாம் இருக்க வேண்டுமென்றால் ரெண்டு குணங்களை நம்ம பிரம்மா பாபாவுக்கு சமமாக தாரணை பண்ண வேண்டியிருக்கு. ஒன்று வந்து ஏகாகிரதா, கான்சன்ட்ரேஷன். இன்னொன்று வந்து ஏகாந்த பிரிய, ஏகாந்தத்தில் பிரிய உடையவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதாவது தன்னை எப்பொழுதும் உடலிலிருந்து, தேக சம்பந்தங்களிலிருந்து, உலகத்திலிருந்து பிரித்து அனுபவம் செய்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அதுல எப்படி நாம பரந்தாமத்தில் இருந்தா ஒரு நிலையில இருக்கின்றோமோ மனநிலையில, அதே நிலையில நம்ம அனுபவம் செய்யறதுக்கு இந்த ஏகாந்த பிரியம் என்றது ரொம்ப முக்கியமான பங்கு என்பது வகிக்கின்றது. பாபா சொல்றாரு, சுப சிந்தனை என்பது விருத்தியின் மூலமாகத்தான் வெளிப்படுகின்றது. ஆக நாம நம்மளுடைய விருத்தியில தான் சுப சிந்தனையாளர்களாக இருக்க வேண்டும். அதுலேயும் பாப்தாதா சொல்றாங்க, இவர்களுக்கு நன்மை விளைவிக்க வேண்டும், விளைய வேண்டும் என்று யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் மீது நீங்கள் சுப சிந்தனை உடையவர்களாக இருக்க வேண்டும். இங்கேதான் பாப் தாதா நமக்கு வாழ்ந்து காட்டுகின்றார்.
ஏன்னா இந்த சுப சிந்தனையாளர்களாக நாம இருக்க வேண்டும் என்றால் சுப பாவனை என்ற விருத்தியின் மூலமாக ஏதோ ஒரு சக்தி குண்டத்திலிருந்து எனக்கு சக்தியானது கிடைத்து கொண்டே இருக்கின்றது என்று பிற ஆத்மாக்கள் அனுபவம் செய்விக்க வேண்டும். ஆக அவர்கள் அனுபவம் செய்விப்பவர்களாக ஏதோ ஒரு சக்தி குண்டத்திலிருந்து சக்தியின் கிரணங்கள், சாந்தியின் கிரணங்கள் எனக்கு வந்து கொண்டே இருக்கின்றது என்ற அனுபவத்தை செய்விப்பதுதான் ரொம்ப முக்கியமான பங்காக இருக்கின்றது. இதற்காக நாம் என்ன செய்யணும்? நம்மளுடைய மனதை நாம் எப்படி வச்சுக்கணும்? பாபா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அவ்வியக்த வாணியில கூட இதை ரொம்ப விவரமாக சொல்லியிருக்கின்றார். அதுல ஏகாகிரதா விருத்தி, நம்மளுடைய விருத்தி என்பது ஏகாகிரதா, ஃபுல்லி கான்சன்ட்ரேஷனாக இருக்க வேண்டும். இரண்டாவது சுப ஆசை உடையவர்களாக இருக்க வேண்டும். முதல்ல எனக்கு தானே நான் விரும்ப வேண்டும், நான் சம்பன்னமாக சம்பூர்ணமாக பாபா விரும்புகிற மாதிரி இருக்க வேண்டும். ஆக பாபாவுக்கு சமமாக நாம் ஆக வேண்டும் என்றால் முதல்ல நாம சுப ஆசை உடையவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது முக்கியமான தாரணி பாபா சொல்லுகின்றாரு, பரோபகாரி என்ற பாவனை. ஏன்னா அபகாரிகளுக்கு மேல கூட உபகாரம் செய்யக்கூடியவர் தான் பாபா. பாபானுடைய டைட்டில்ல ரொம்ப முக்கியமானது எப்படி முதல் முதலானது பதீத்த பாவனன், பாவனமாக ஆக்குபவர். அதே மாதிரி முக்கியமானது வேறுபட்டது, வித்தியாசமானது, அனைத்து மனித ஆத்மாக்களிலிருந்தும் வேறுபட்ட ஒரு குணாதிசயம் என்னன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், பரோபகாரி. ஆக இந்த பரோபகாரி என்ற பாவனை நமக்கு இருந்தால் மட்டும்தான் நம்மளால சுப சிந்தனையாளர்களாகவும் சுப பாவனை உடையவர்களாகவும் சுப ஆசை உடையவர்களாகவும் அதுல நாம சம்பன்னமானவர்களாகவும் இருக்க முடியும். பாபா சொல்றாரு, இதுல நீங்க எதுல கவனம் கொடுக்க வேண்டும்? யாரை பார்த்தாலும் சரி, எப்ப ஆனாலும் சரி, இவர்களுக்கு நன்மை விளைவே வேண்டும் என்ற ஒரு பாவனையும் சுப சங்கல்பமும் சுப ஆசையும் நாம உடையவர்களாக இருக்க வேண்டும். இதுல ஒரு இடத்துல பாபா சொல்றாரு, பிரம்மா பாபாவுனுடைய ஒரு முக்கியமான கேரக்டர், ஏன்னா அவர் ஆதி பிதாவாக இருக்கின்றார், சிருஷ்டினுடைய மனித படைப்பாளராக இருக்கின்றார். அதனால அவர் சொல்றாரு, அவர் எப்படி இருக்கின்றாரு, கீழே விழுந்தவங்கள மேலும் கீழே தள்ளி விடாதீர்கள்.
அவர்களை நீங்கள் மேலேற்றுங்கள், அவர்களை முன்னேற செய்யுங்கள். விழுந்துட்டாங்கன்னா அவங்கள மேலும் மேலும் கீழே தள்ளாதீங்க, அவங்கள மேலேற்றுங்கள் என்று கூறுகின்றார். இரண்டாவது, யாருடைய பலகீனத்தையும் குறைகளையும் ஒருபொழுதும் பார்க்கவே பார்க்காதீர்கள். ஏன்னா பார்த்தா தானே அதை பற்றி நினைப்போம், அதை பற்றி நினைச்சா தானே அதை பற்றி பேசுவோம், அதை பற்றி பேசினா தானே அதை பற்றி நாம் கேட்போம். அப்பதானே நம்மளுடைய பாவனை என்பது மாறிவிடுகின்றது. அதனால தான் பாப்தாதா சொல்லுகின்றார், நீங்க ஒரு பொழுதும் யாருடைய பலகீனத்தையும் குறைகளையும் பார்க்காதீர்கள். மூன்றாவது தானே ரொம்ப பியூட்டிஃபுல்லா பாபா சொல்றாரு, எப்பொழுதுமே நீங்க பிறருக்கு ஊக்கம் உற்சாகம் சகயோகம் அளிப்பவராக இருங்கள். எப்படி கீழே விழுந்தவங்கள நம்ம கை கொடுத்து மேலே ஏத்துறோமோ அதே மாதிரி மனம் விட்டு போனவர்கள், உற்சாகத்தை இழந்தவர்கள், பலகீனமானவர்களை நாம உற்சாகம் மற்றும் ஆர்வம் கொடுத்து முன்னேற்றுவதற்கு, அதாவது சகயோகிகளாக நாம இருக்க வேண்டும். எப்ப நம்ம சகயோகியா ஆகலையோ அது வரைக்கும் சகஜ யோகியா ஆகவும் முடியாதல்லவா? அதுதான் நமக்கு தெரிஞ்ச விஷயமாச்சே. அதனாலதான் பாபா என்ன சொல்றாரு, இந்த சுப பாவனை மற்றும் சுப ஆசை இது ரெண்டும் தான் புண்ணியத்தினுடைய கணக்கை சேமிக்கிறது. ஆக இந்த புருஷோத்தம சங்கம யுகத்துல நாம புண்ணியத்தினுடைய கணக்கை சேமிக்க வேண்டும் என்றால் இந்த சுப பாவனை மற்றும் சுப ஆசைகள் இந்த ரெண்டையும் நம்ம சேமிக்க வேண்டும். ஏன்னா நாம எப்ப செய்விப்பவர் பாபா என்ற நினைவில் இருப்போமோ, நான் பாபாவுடைய காரியத்துக்கு நிமித்தமாக இருக்கின்றேன் என்று நினைக்கின்றோமோ, அப்பொழுதுதான் கெட்ட விஷயங்களை கூட நன்மை உள்ளதாக மாற்ற முடிகின்றது. ஆக முக்கியமான விஷயம், கெட்ட விஷயங்களை கூட நன்மை உடையதாக மாற்றுவதற்காக நமக்கு அத்தியாவசியமான தேவையாக இருப்பது இந்த சுப பாவனை மற்றும் சுப ஆசைகள் தான். இதுக்கு நம்மளுடைய பிஹேவியருக்கு, பிராமணனுடைய சன்ஸ்காரத்துக்கு உள்ள உரிமை பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா பாபா சொல்ற. எப்படி அப்படின்னா, வீணானவற்றை கேட்பது, வீணானவற்றை பேசுவது மற்றும் வீணானவைகளை பற்றி சிந்திப்பது, இதை முதல்ல நாம நிறுத்த வேண்டும்.
எதிர்மறையான விஷயங்களை கூட பாபா சொல்லலை, நெகட்டிவ் விஷயங்களை கூட பாபா சொல்லலை, ஈவன் வேஸ்ட்டு. ஏன்னா நாம் சாதாரண மனித ஆத்மாக்கள் கிடையாது. நாம புருஷோத்தம சங்கம யுகத்துல உலக மாற்றத்திற்கான ஆதார மூர்த்திகளாக, உத்தார மூர்த்திகளாக, விஸ்வ கல்யாணக்காரி ஆத்மாக்களாக இருக்கின்றோம். அப்ப இவ்வளவு டைட்டில் உடைய நாம எப்படி வேஸ்ட் பண்ண முடியும்? வேஸ்ட் பண்றதுன்னா நேரத்தை மட்டும் வேஸ்ட் பண்றது இல்லை, பார்ப்பது, கேட்பது, சிந்திப்பது, இந்த முக்கியமான மூன்று விஷயங்களை என்ன பண்ணிடுறோம், வேஸ்ட் பண்ண ஆரம்பித்து விடுகின்றோம். ஆரம்பிச்சா பரவாயில்ல, இதுவே நம்மளுடைய சன்ஸ்காரமாக கூட ஆகி விடுகின்றது. அதனால்தான் பாபா சொல்றாரு, விகாரங்களை கூட நீங்க வென்று விடுகின்றீர்கள். எது உலகத்தினர் இம்பாசிபிள் என்று நினைக்கின்றார்களோ அதை நீங்க பாசிபிளா ஆக்கி காட்டிடுறீங்க. உதாரணத்துக்கு காம விகாரம், கோப விகாரம். ஆக காமத்திலிருந்தும் முக்தி, கோபத்திலிருந்தும் முக்தி அடைந்து விட்டீர்கள். ஆனா இந்த வேஸ்டிலிருந்து முக்தி அடைந்து விட்டீர்களா? ஏன்னா எப்ப நீங்க வேஸ்ட்டை பார்க்க ஆரம்பிக்கின்றீர்களோ அப்பதான் வேஸ்ட்டை பத்தி நீங்க சிந்திக்கின்றீர்கள். இந்த பார்ப்பது, சிந்திப்பது, கேட்பது எல்லாமே டைமோட தானே அசோசியேட் ஆகிருக்கு. அப்ப டைம் வேஸ்ட் எப்படி ஆகுது? இப்படி நம்ம வீணானவற்றை, அதாவது பாபா சொல்றாரு, பிறருடைய குறைபாடுகளையோ அல்லது பலகீனங்களையோ பார்க்காது. சில பேர் பேசும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்களும் பார்த்துட்டோம் எல்லாத்தையும், பெரியவங்கெல்லாம் எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பல பேருடைய பலகீனங்களை, குறைகளை பார்க்கும் பொழுது அது நம்ம மனதில் தாரணை ஆகிவிடுகின்றது. எப்ப எல்லாமே இப்படிதான் இருக்கிறாங்க, நான் பார்த்துட்டேன் அப்படின்னு நினைச்சிட்டா என்னால மாறுவதற்கான ஒரு அடியை கூட முன்னாடி எடுத்து வைக்க முடியாது. ஏன்னா நம்மளுடைய மன சோர்வுக்கு ஆதாரமாக இருப்பதே இதுதான். அதனால்தான் பாபா சொல்றாரு, நீங்க சுப சிந்தனையாளர்களாக இருக்கின்றீர்கள் என்றால் எப்பொழுதுமே இந்த விஷயத்துல கவனத்தை கொடுங்கள். என்ன கவனம்? மன சோர்விலிருந்து அவர்கள் விடுதலை அடைய வேண்டும். ஆக பாபா சொல்றாரு, யாரு கவலை மற்றும் இந்த ஒரிஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த சிதைகள்ல இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் பறப்பதற்காக தைரியத்தையும் ஊக்கம் உற்சாகம் என்ற ரெக்கைகளையும் கொடுங்கள் என்று கூறுகின்றார். அதே நேரத்தில் குஷி என்பதை ஒரு பிராப்தியாக அவர்களை அடைய செய்யுங்கள்.
ஆக இறக்கைகளாக கொடுக்கக்கூடியது எது? தைரியம் மற்றும் ஊக்கம், உற்சாகம். ஏன்னா இறக்கை இல்லாம நம்மளால பறக்க முடியாது. ஆக சங்கம யுகத்திலேயே நாம் பறக்கக்கூடிய கலையினுடைய அனுபவத்தை செய்ய வேண்டும் என்றால் நாம சுப சிந்தனையாளர்களாகவும் சுப பாவனை உடையவர்களாகவும் சுப ஆசைகள் நிறைந்தவர்களாகவும் இருக்க வேண்டும். ஆக என் மேல நான் சுப ஆசைகள் வைக்கிறேன், அதே மாதிரி பிறர் கூட முன்னேற வேண்டும். அவர்கள் தங்களுடைய பலகீனங்களை குறைகளை நீக்குவதற்கு நான் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். நான் அவர்களுக்கு உதவியாளனாக இருக்க வேண்டும். ஏன்னா இறைவனுக்கு உதவியாளர்னா அவருக்கு என்ன உதவி தேவைப்படுது? நீங்களே யோசிச்சு பாருங்க. அவருக்கு என்ன வேண்டி இருக்கு? அவர் பிறப்பு இறப்புலையே வரப்போறது இல்லை. ஆனாலும் உலக மாற்றத்தின் காரியத்திற்காக அவர் இந்த உலகத்துல பரகாய பிரவேசம் செய்து இந்த கீதை ஞானத்தை நமக்கு அளிக்கும் பொழுது நமக்குள்ள நம்மளுடைய ஆட்டிடியூட், நம்மளுடைய பர்செப்ஷன், நம்மளுடைய பர்ஸ்பெக்டிவ்ஸ் எல்லாத்தையுமே மாற்றி விடுகின்றார். ஆக தமோ பிரதானமாக இருந்த நாம சதோ பிரதானமாக ஆவதற்கான காரியத்தை அவர் செய்யும் போது அவருக்கு உதவியாளர்கள் என்றால் அவர் யார் மேல விருப்பம் கொண்டு இருக்கின்றார்? யாருடைய முன்னேற்றத்திற்காக வந்திருக்கின்றார்? யாருக்காக அவர் வந்திருக்கின்றார்? நமக்காகத்தான் அல்லவா? அதனால நாம கூட நாமளும் மட்டும் பறக்கும் கலையினுடைய அனுபவம் செய்ய வேண்டியதில்லை, பிறருக்கும் நாம செய்விக்க வேண்டும். ஆக பிறருக்கும் நாம பறக்கும் கலையின் அனுபவத்தை செய்யணும்னா அவங்களுக்கு முதல்ல தைரியம் என்ற ரெக்கையை கொடுங்கள். எஸ் I can, என்னால முடியும் என்ற நம்பிக்கை அவங்களுக்கு கூட்டுங்க. இல்லைன்னா நானும் கிரகஸ்தியா இருக்கேன், எனக்கோ பிரச்சனைகள் அதிகமா இருக்கு, நான் எதை நினைக்க கூடாதுன்னு நினைக்கிறேனோ அதுதான் நினைவுல வருது. யாரை நினைச்சு நான் டிஸ்டர்ப் ஆகிறேனோ அவங்கள நினைக்க கூடாதுன்னு நினைச்சா அவங்களுடைய உருவம் தான் பூதகரமா எனக்கு முன்னாடி வருது. எல்லாத்த விட கடந்து போன விஷயங்கள், கடந்த விஷயங்களை அதிகமாக நினைக்கும் போது நம்மளுடைய நேரத்தையும் நம்ம வீணடிக்கிறோம், நம்மளுடைய சக்திகளையும் நாம இழந்துபடுறோம், நம்மளுடைய அந்த ஹோப்பு என்பதை கூட நாம் இந்த பிராமண வாழ்க்கையில இழந்து விடுகின்றோம். அதனாலதான் பாபா சொல்றாரு, இந்த சுப சிந்தனை, சுப ஆசை மற்றும் சுப விருப்பங்கள் இது எல்லாத்திலையும் நீங்க சம்பன்னமாக இருக்க வேண்டும்.
ஆக நாம எப்ப நம்மளுடைய பாவ் மற்றும் பாவனையை சிரேஷ்டமாக ஆக்கி கொள்ளுகின்றோமோ அப்பதான் பிறருடைய பாவ் மற்றும் பாவனையை நம்மளால சிரேஷ்டமாக ஆக்க முடியும். ஆக சிரேஷ்டமாக நாம் ஆக்க வேண்டும் என்றால் அதுக்கு ஒரே ஒரு கருவிதான், என்னது? நாம சுப சிந்தக்காக இருக்க வேண்டும். ஆக பாபா சொல்றாரு, மனச்சோர்வு அடைந்து விட்டவர்களை மனச்சோர்வில் இருந்து விலக்க வேண்டும் என்றால் நீங்க எந்த ஒரு விதியை தாரணை செய்ய வேண்டும்? அதுக்கு பாபா சொல்றாரு, முதல்ல சுப பாவனை உடையவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது அன்பு மிகுந்தவர்களாக இருக்க வேண்டும். அதுல எப்படி அன்கண்டிஷனல் லவ், கொடுத்தாதான் கொடுப்பேன்னு இல்லை, அவங்க கொடுத்தாலும் கொடுக்காதாலும் நான் கொடுக்கக்கூடிய வள்ளலாக இருக்கின்றேன் என்று கொடுப்பவர்களாக, அன்கண்டிஷனல் அன்பு நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது சக்திசாலியாகவும் இருக்க வேண்டும். ஏன்னா ஒருத்தவங்களை கீழே விழுந்தவங்களை தூக்கணும்னா முதல்ல தூக்குற அளவுக்கு நம்மகிட்ட சக்தி இருக்கணும். நம்ம இல்லைன்னா நம்மளும் கீழே விழுந்துருவோம். அதனால தான் பாபா சொல்றாரு, சர்வ சக்திவானனுடைய குழந்தையாகிய நான் மாஸ்டர் சர்வ சக்திவானாக இருக்கின்றேன் என்ற அனுபவத்துல இருக்க வேண்டியது அவசியமாகின்றது. நான்காவது பாபா சொல்றாரு, உங்களுடைய பேச்சில இனிமை என்பது இருக்க வேண்டும். ஆக மதுரத்தா, இனிமை என்பது உங்க பேச்சில இருந்தால் மட்டும்தான் நீங்க பிறருடைய மனச்சோர்வை நீக்க முடியும். ஆக எந்த வார்த்தை பிறரை கீழே தள்ளுகின்றதோ அதே போன்று அந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்தி கீழே விழுந்தவங்களை மேலேற்ற வேண்டும். ஆக பாப் தாதா எப்படி அவருடைய பேச்சில எப்போதுமே இனிமையாக இருக்கின்றார், அவரால் எப்படி எப்போதுமே இனிமையாக இருக்க முடிகின்றது, எல்லோரிடமும் இருக்க முடிகின்றது அப்படின்னா அவர் எப்போதுமே சுப சிந்தனையாளராக இருக்கின்றார். இவர்களுக்கு நன்மை விளையட்டும். யாரா இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் சரி, அவங்க என்ன செஞ்சாலும் சரி, என்னுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருந்தாலும் சரி, எனக்கு சகயோகியாக இருப்பதற்கு பதிலாக தடைகளை அளிப்பவர்களாக இருந்தாலும் சரி, நாம விக்ன விநாசக், அப்ப தடைகளை பத்தி நாம கவலைப்படக்கூடாது. எப்போ ஒருத்தவங்க நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு சேவைக்கு தடையாக இருக்கின்றார்களோ அவர்கள் மேல நமக்கு சுப சிந்தனை வருவது என்பது அவ்வளவு ஈஸியான ஒண்ணு இல்லை. அதுவா வராது, நாம தான் கொண்டு வர வேண்டும். அதனால்தான் பாபா நமக்கு விதியின் மூலமாக சித்தியை அடையக்கூடியவர்கள் என்று கூறுகின்றார்.
வெறுமனே ஆசைப்படுறதுனால நம்ம அடையிறது கிடையாது. ஏன்னா பாபா ஒவ்வொன்றுக்கும் நமக்கு விதிமுறையை கூறியிருக்கின்றார். ஆக யாரு கவலைகள் என்ற ஒரு சிதையில அமர்ந்திருக்கின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் தைரியத்தை அளிப்பவர்களாக இருக்க வேண்டும், சக யோகிகளாக இருக்க வேண்டும். அப்ப ஏகாகிரதா மற்றும் ஏக் விரதா இதை நம்ம தாரணை செய்பவர்களாக இருக்க வேண்டி இருக்கின்றது. ஏன்னா சுப சிந்தனை என்பதை நம்ம விருத்தியின் மூலமாக அளிக்கின்றோம். அப்படி அளிக்கும் போது முழு உலகத்தின் மீதும் கூட நாம அளிக்கின்றோம். அதை விட முக்கியமானது அனைவருக்காகவும் அளிக்கின்றோம். எப்ப நம்ம அனைவரும் முழு உலகம் என்று கூறிவிடுகின்றோமோ எல்லையற்ற தந்தைக்கு சமமாக எல்லையற்றவர்களாக ஆகிவிடுகின்றோம். ஆக விருத்தியில நாம எல்லையற்றவர்களாக ஆக வேண்டும் என்றால் முதல்ல நம்மளுடைய சுமிர்த்தியில நாம எல்லையற்றவர்களாக ஆக வேண்டும். ஆக பாபா நமக்கு எப்படி பிறருக்கு மகிழ்ச்சி, உதவி மற்றும் தைரியம் இந்த மூன்று இறக்கைகளையும் கொடுக்க வேண்டும் என்று கூறுகின்றார். அதுவே அவர்கள் உற்சாகம் மற்றும் ஆர்வம் என்ற பிராப்திகளையும் கூட அடைபவர்களாக செய்ய வேண்டும். ஆக அவர்களை செய்விப்பதற்கான பொறுப்பு நமக்கு இருக்கின்றது என்றாலே என்ன அர்த்தம்? நாம சுப சிந்தனை, சுப பாவனை மற்றும் சுப ஆசைகளில் சம்பன்னமானவர்களாக இருக்கின்றோம் என்றே பொருளாகின்றது. அதனாலதான் நாம நம்ம மனதுல ஏகாகிரதா என்ற விருத்தி, சுப ஆசை மற்றும் பரோபகாரி என்ற பாவனை உடையவர்களாக, அது எப்பொழுதும் நிறைந்தவர்களாக நாம இருக்க வேண்டும். ஆக நாம புண்ணியத்தினுடைய கணக்கை சேமிக்க வேண்டுமானாலும் சரி, அல்லது கெட்ட விஷயங்களை நன்மை உடையதாக மாற்ற வேண்டுமானாலும் சரி, நாம் வீணானவற்றை கேட்பது, வீணானவற்றை பேசுவது, வீணானவற்றை பார்ப்பது மற்றும் வீணானவைகளை பற்றி சிந்திப்பதிலிருந்து நாம் விலக வேண்டியிருப்பது அவசியமாக இருக்கின்றது. ஆக பிறருடைய மனச்சோர்வை நீக்குபவர்கள் நாம எப்படி மனச்சோர்வு அடைவர்களாக இருக்க முடியும்? பிரம்மா பாபா இந்த உலகத்தினுடைய முதல் மனிதன் என்று வர்ணிக்கப்படுகின்றார். முதல் மனிதராக இருக்கும்போது அவருக்கு முன்னாடி கூட எடுத்துக்காட்டு யாருமே இல்லையே. அவருடைய பாவனை அவ்வளோ உயர்ந்ததாக ஆக்கிக் கொள்வதின் மூலமாகத்தான் அவர் ஃபாதர் ஆஃப் ஹியூமனிட்டி என்று வர்ணிக்கப்படுகின்றார். அவருடன் பாத்திரம் ஆற்றுகின்ற நாம இந்த புருஷோத்தம சங்கமத்துல எப்படிப்பட்ட சிரேஷ்டத்திலும் சிரேஷ்டமான சுப பாவனை, சுப காமனா மற்றும் சுப ஆசைகள் உடையவர்களாக இருக்கின்றோம் என்பதைத்தான் இன்று பார்த்தோம். நல்லது, நன்றி, வணக்கம்.